அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக இவ்வளவு நாட்களாக நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமாக சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் இருந்த செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சூரிய பகவானை உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவராவார். அது மட்டும் இல்லாமல் ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இந்த வகையில் தலை நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரிய பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்திருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படி சூரியனை வழிபடும் விரத முறைகள் என்ன என்று பார்க்கும்போது சூரிய பகவானை விரதமிருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் ஒரு இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் சாப்பிட வேண்டும். இந்த சூரிய வழிபாட்டை நாம் மேற்கொள்வதால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது, சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் எதுவும் அண்டாது, முகத்தில் வசீகரம் உண்டாகும், சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழல்கள் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அது மட்டுமில்லாமல் துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்கள் வாழ்வில் மிக பெரிய ச முன்னேற்றத்தை சந்திப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் இரண் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூடிய விரைவில் இணைந்து இத்தருணங்கள்ல குரு பகவானும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாங்க. சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. நம்பிக்கை அளிப்பது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் ஒருவர் தாங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட துன்பங்கள் அனைத்திற்குமே இந்த சூரிய பகவான் ஒருவர் சாதகமாக இருப்பதால சூரியனை கண்ட பணி போல் அனைத்து துன்பங்களும் விலகி பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகளை நீங்கள் இத்தருணங்கள் சமாளிக்க வேண்டி வருங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய நிலைகளினால் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட இருக்குது. சேர்த்து வைத்துள்ள பணம் விரயமாகுங்க. விரயஸ்தானம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அதிக அலைச்சலும் சோர்வும் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. குழந்தைகளினால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படக்கூடுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி திட்டமிட்டு செலவழிப்பது நல்லது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. இப்படி கவலை அளித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. கவனக்குறைவு வேண்டாங்க. ஏன்னா கிரக நிலைகளின்படி தவறான வரனை நிச்சயித்து விடும் நிலை இருக்கு என்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சூரிய பகவானுடைய மேச ராசி உச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட இருப்பதால இந்த தருணங்கள்ல ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் அவ்வளவு நன்மை தராதுங்க. வேலை சுமை மிக கடுமையாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. அன்றாட பணிகள்ல பொறுமை, நிதானம் அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பேசும்போது நிதானமாக இருப்பது முக்கியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் எது பேசுவதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து பேசுவது நல்லது. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுன ராசி அன்பர்கள் அலுவலகத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டுங்க. சக ஊழியர்களுடைய சொந்த பிரச்சனைகள்ல தலையிட வேண்டாம். அது உங்களுடைய நலனை கடுமையாக பாதிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. பாடங்கள்ல மனம் படிய படியாத அளவிற்கு தவறான சிந்தைகள் மனதை பாதிக்கும். அதனால் மற்ற விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்தாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நெருங்கி பழகாமல் அளவோடு இருப்பது உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உதவியும் வழிகாட்டுதல்களும் அதிகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் ஆதரவாக இல்லைங்க. வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்குங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதையே கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பதே நன்மைங்க. அதே போல சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே விரைவில் நடைபெறும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது.